செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சென்னையை அடுத்த பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்பேத்கர் திடலில் நடைபெற்றது. முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது ஆட்சி செய்யும் திமுக அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிவிட்டது என குற்றம் சாட்டினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்சிங், கணிகாசம்பத் கலந்து கொண்டு உரையாற்றினர். பின்னர் பேசிய செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், வாரிசு அரசியல் செய்து கொண்டிருக்கும் கருணாநிதி கட்சிக்கு சமூக நீதி பற்றி பேச தகுதி இருக்கிறதா என கேள்வி எழுப்பி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தின் போது முன்னாள் ஒன்றிய தலைவர் கிருஷ்ணன், முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை வேலாயுதம், பம்மல் பகுதி கழகச் செயலாளர் அப்பு வெங்கடேசன், மாமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகர, நகர, ஒன்றிய, பேரூர்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.